ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பன்னிரு ஆழ் ஆழ்வார்கள் பற்றி பார்க்கலாம். அவங்க எழுதிய நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி. பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி. பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி. பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி. பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி. பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி. திருமழிசை ஆழ்வார் நான்காம் திருவந்தாதி திருச்சந்த விருத்தம். திருமழிசை ஆழ்வார் நான்காம் திருவந்தாதி திருச்சந்த விருத்தம். நம்மாழ்வார் திருவிருத்தம் திருவாசிரியம் பெரிய திருவந்தாதி திருவாய்மொழி. நம்மாழ்வார் திருவிருத்தம் திருவாசிரியம் பெரிய திருவந்தாதி திருவாய்மொழி. அடுத்தது குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி. குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி. தொண்டரடி பொடி ஆழ்வார் திருமலை திருப்பள்ளி எழுச்சி. தொண்டரடி பொடி ஆழ்வார் திருமலை திருப்பள்ளி எழுச்சி. பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி. பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி. ஆண்டாள் நாச்சியார் திருமொழி திருப்பாவை. ஆண்டாள் நாச்சியார் திருமொழி திருப்பாவை. திருப்பாணாழ்வார் திருப்பதிகம். திருப்பாணாழ்வார் திருப்பதிகம். திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழி பெரிய திருமடல் திருக்குறு தாண்டகம் திருநெரு நெடுந்தாண்டகம் திருவெழுகூற்றறிக்கை சிறிய திருமடல். திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழி பெரிய திருமடல் திருக்குறு தாண்டகம் திருநெடுத்தாண்டகம் திருவெழுகூற்றறிக்கை சிறிய திருமடல். கடைசியாக மதுரகவியாழ்வார் திருப்பதிகம். மதுரகவியாழ்வார் திருப்பதிகம். Thank you.